இவர்தான் சத்யா என்கிற சத்திய நாராயண ரெட்டி. இவர் யாருன்னா தி நகரின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவை சேர்ந்தவர். இவர் இருபத்தைந்து வருடத்துக்கு முன்பு ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வந்தவர். வந்த உடனே கோடம்பாக்கம் நெற்குன்றம் சாலையில ஒரு சைக்கிள் கடை வைக்கிறார். வாடகைக்கு விடுறது, காத்தடிக்கிறது, பஞ்சர் ஓட்டுறது. அதன் முன்பு திருட்டு விசிடி வித்துட்டு இருந்தார். இவருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல சொத்து. எப்படி? இதான் இன்னைக்கு பார்க்க போறோம். இவர் இங்க வந்து இந்த வியாபாரம் பண்ணும்போது அமைச்சர் செங்கோட்டையனோட, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனோட அறிமுகம் கிடைக்கிறது. அந்த அறிமுகத்தை வச்சு கட்சியில உள்ள என்றார். உள்ள என்றான உடனே தி நகர் பகுதி செயலாளர், அதன் பின்பு மாவட்ட செயலாளர், அதன் பின்பு சட்டமன்ற தேர்தலில் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் எம்எல்ஏ, இப்படி படிப்படியா அரசியல்ல மேல வந்தார். இதோடு இல்லாம கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு செஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவருடைய சொத்து மதிப்பு ஐம்பது கோடிக்கு மேல தாண்டி. நம்ம பண்ண முடியுமா? மக்களே சிந்தித்து பாருங்க. இப்ப நானே ஆந்திராவில் போய் செட்டில் ஆகுறேன், தெலுங்கானாவில் போய் செட்டில் ஆகுறேன், நமக்கு அங்க ஆதரவு கிடைக்குமா? ஏன் இங்க தெலுங்கர்கள் மட்டும் இவ்வளவு ஆதரவு? தனியாளா இருந்து இவரால் வரவே முடியாது. இங்க உள்ள நம்ம தமிழங்க காட்டி கொடுத்தவனுங்க அரசியல்வாதிங்க, இவனுங்க வந்து இவங்க மாதிரி ஆளுகளை தீனி போட்டு வளர்க்குறானுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளவு கொள்ளையடிச்சு செட்டில் ஆயிட்டார். இவர் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா திமுகவும் தெலுங்கு தலைமை, இவரும் தெலுங்குக்காரங்க இனப்பாசம், அதனால நடவடிக்கை எடுக்கல. நம்ம பத்திரிகை உறவுகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு முகத்தாரம் இருந்ததுனால இவரை மீது விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யணும்னு ஆர்டர் போடுறாங்க. அதன்படி லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை செய்தது. இப்போ வந்து வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது எங்க போய் முடியுமோ தெரியாது, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. ஏன்னா அதிமுக திமுக ரெண்டு பிம்பமும் இவர் பின்னாடி இருக்கு. அதனால இவங்களை மீறி எதுவுமே நடக்காது. நீங்க எழுதி வச்சிருக்க நடக்கவே நடக்காது. இவர் மட்டும் இல்ல, இது மாதிரி எத்தனையோ மக்கள், எத்தனையோ பேர் ஆந்திராவில இருந்து, தெலுங்கானாவில இருந்து, கர்நாடகாவில இருந்து, வட மாநிலத்திலிருந்து இங்க வந்து குறுக்கு வழியில சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு இங்க உள்ள நம்ம தமிழர்களுடைய இன மக்கள் வந்து துணைக்கு போறாங்க. இதை நிறுத்துங்க. மக்களே, தெலுங்கர்கள் எங்களுக்கு எதிரிகள் இல்லை. ஒரு நியாயமா சம்பாதிக்கிறத பத்தி எங்களுக்கு கேள்வி அல்ல. ஆனால் நீங்க ஒரு கட்டமைப்பை வைத்துக் கொண்டு அங்கிருந்து வர்றவங்களுக்கு ஆதரவு கொடுத்து நீங்க தூக்கி விடுறீங்க பாரு, அதுதான் எங்களுக்கு பிடிக்கல. குறுக்கு வழியில குறுக்கு வழியில தூக்கி விடுறீங்க. நீங்க வந்து செக்ரட்டரியேட் போனாக்க ரெண்டு விங்கு நாயுடு தெலுங்கருக்கு இருக்கு, அதிகாரிகள் தனியா செயல்படுறாங்க. முடியுமா? இதே நாங்க போய் ஆந்திராவில முடியுமா? தெலுங்கானாவில முடியுமா? நம்ம மக்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? ஏன் அங்குள்ள தெலுங்கு மக்களை ஆதரவு கொடுப்பாங்களா? சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.